الحمد لله، الحمد لله الواحد القهار، الصلاة والسلام على رسوله المختار وعلى آله الأطهار وأصحابه الأخيار. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وألف بين قلوبهم لو أنفقت ما في الأرض جميعا ما ألفت بين قلوبهم ولكن الله ألف بينهم إنه عزيز حكيم. وقال نبينا صلى الله عليه وسلم: المؤمن مألف ولا خير في من لا يألف ولا يؤلف، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் பெருமையும் ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவனையே சாரும். சலாத்தும் சலாமும் அண்ணலம் பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபிகள், தபா தாபிகள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவு செய்வதற்காக முன்னமே வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும், நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், நாம் பெற்றெடுத்த பிள்ளை செல்வங்கள், நம் உற்றார் உறவினர்கள், நம் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், உலகத்தில் உண்டான அத்துணை முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் அல்லாஹு தஆலாவுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரியவர்களே, உலகிலே இரண்டு வகையான மனிதர்கள்தான். ஒன்று அன்பாக இருப்பவர்கள், மற்றொன்று வெறுப்பாக இருப்பவர்கள். வெறுப்பு பகையை உண்டாக்கும், பகை கோபத்தை உண்டாக்கும், கோபம் பலியை கொண்டு வந்து விடும். அன்பு அற்புதமான ஒரு உணர்வு, அன்பு அழகான ஒரு உணர்வு.
அன்பு அமைதியை தரும், அன்பு நிம்மதியை தரும், அன்பு பிற மனிதர்களுக்கு உதவ செய்யும், அன்பு இரக்கம், பாசம் இவைகளை கொண்டு வந்து சேர்க்கும், அன்பு பிற மனிதர்களிடத்திலே அக்கறை கொள்ள செல்லும். கணியத்திற்குரியவர்களே, எல்லா வகையிலும் அன்பு என்பது ஒரு அற்புதமான ஒரு உணர்வு. அல்லாஹு தாலாவிற்கு அல் வதூத், அன்பானவன் என்று ஒரு பெயர் உண்டு. அல்லாஹு தாலாவுக்கு ரவுஃப், அன்பான கருணையாளன் என்ற பெயர் உண்டு. அதே பெயரை நபிகளாருக்கும் அல்லாஹ் சொல்லுகிறான். வபில் முஃமினீன ரவுஃபுர் ரஹீம், மூமின்களின் மீது அன்பான கருணை உடையவராகவும் கிருபை உடையவராகவும் அவர் இருக்கிறார் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தனக்கு என்ன பெயரை சூட்டி இருக்கிறானோ ரவுஃப் என்கின்ற அதே பெயரை தன்னுடைய தூதருக்கும் அல்லாஹ் தஆலா சூட்டி மகிழ்கிறான். காரணம், அல்லாஹ் தஆலா அன்பை விரும்புபவன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பை விரும்புபவர்கள். அந்த அன்பும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்தே ஏற்படுகிறது. அன்பு மனிதர்களுக்கு மத்தியிலே தானாக ஏற்பட்டு விடுவதில்லை, அது அல்லாஹ் ஏற்படுத்துவது. வஅல்லஃப பைன குலூபிஹிம், அல்லாஹ் சொல்லுவான், அவர்களுக்கு மத்தியிலே, அவருடைய உள்ளங்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் தஆலா இணக்கத்தை ஏற்படுத்தினான். அல்லாஹ் தஆலா உல்ஃபத்தை, அன்பை ஏற்படுத்தினான். அல்லாஹ் தஆலா அன்பை ஏற்படுத்துகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வருகைக்கு முன்பதாக மதீனா நகரிலே அவுஸ் ஹஸ்ரஜ் என்று இரண்டு கோத்திரத்தார்கள் இருந்தார்கள். இருவருமே காலம் காலமாக சண்டையிட்டுக் கொண்டே இருந்தார்கள். சிறு சிறு பிரச்சனைகளுக்கும் சண்டை, சிறு சிறு பிரச்சனைகளுக்கும் போர், சின்ன சின்ன விஷயங்களுக்கும் பகை. பல நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள், போரிலே ரத்தம் சிந்தி இருக்கிறார்கள். கணேசக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமான் என்கின்ற ஒளியை அவருடைய இதயத்திலே பாய்ச்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு மத்தியிலே அன்பை கொண்டு வந்து சகோதரத்தை ஏற்படுத்தி இரு கூட்டத்தார்களையும் ஒருங்கிணைத்தார்கள். கணேசக்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், வ அல்லஃப பைன குலூபிஹிம், அவருடைய இதயங்களுக்கு மத்தியிலே நாம் அல்லாஹ் தஆலா அன்பை ஏற்படுத்தினான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக. கணேசக்குரியவர்களே, அன்பு வந்தது, பிரச்சனை முடிந்தது. அன்பு வந்தது, பகை முடிந்தது. அன்பு வந்தது, போர் முடிந்தது. அன்பு வந்தது, ரத்தம் சிந்துதல் முடிந்து போனது. அன்பு வந்தது, கொலை நிகழ்வது முடிந்து போனது.
கணேசக்குரியவர்களே, அன்பு எங்கெல்லாம் வியாபத்து இருக்குமோ அங்கெல்லாம் எல்லா வகையான தீங்குகளும் விலகி நிற்கும் என்பதே யதார்த்தமான உண்மையாகும். அவதாரிம் அபூ லுபாபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பார்ப்பதற்காக சென்றேன். முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குர்ஆனுடைய மிக பிரபல்யமான விரிவுரையாளர். குர்ஆனுக்கு விரிவுரை சொன்ன மிக பிரபலமான விரிவுரையாளர் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. நான் அவர்களை பார்க்க சென்ற பொழுது என்னுடைய கரங்களை பிடித்தவர்களாக சொன்னார்கள் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இரண்டு நபர்கள் அல்லாஹ்வுக்காக நேசிக்கின்ற இரண்டு நபர்கள் ஒருவரை ஒருவர் சந்தித்து இருவரும் கரங்களை பற்றி கொண்டு இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்துக் கொண்டால் அல்லாஹு தஆலா அவருடைய பாவங்களை கீழே விழச் செய்து விடுகிறான். எப்படி மரங்களிலிருந்து இலை உதிர்கிறதோ அதே போன்று. கணியத்துக்குரியவர்களே, கவனமாக இந்த வார்த்தைகளை கேளுங்கள். வேறு எந்த விதமான பெரிய காரியங்களும் செய்யவில்லை. இரண்டு நபர்கள் அல்லாஹ்வுக்காக நேசிக்கிற இரண்டு நபர்கள் சந்தித்துக் கொள்கிறார்கள். முதலிலே சந்திப்பு, இரண்டாவது இருவரும் கை கொடுத்துக் கொள்கிறார்கள், இரண்டாவது கை கொடுப்பது, மூன்றாவது முகம் மலர சிரித்துக் கொள்கிறார்கள். இந்த மூன்று காரியங்கள் மட்டும்தான்: சந்திப்பது, கை கொடுப்பது, சிரிப்பது. இதனுடைய விளைவு என்ன? இதனால் என்ன ஏற்படுகிறது? பாவங்கள் அத்தனையும் உதிர்ந்து விடுகிறது. கணேசனுக்குரியவர்களே, அவதாயிம் அபூ லுபாபா இந்த வார்த்தைகளை கேட்டதற்கு பிறகு சொன்னார்கள், இன்ன ஹாதா யசீருன், இது எவ்வளவு இலகுவான ஒரு காரியம். பிறரை சந்திப்பது என்ன கஷ்டமான ஒரு காரியமா? கை கொடுப்பது என்ன கஷ்டமான காரியமா? பிறரை பார்த்து சிரிப்பது என்ன கஷ்டமான காரியமா? இன்ன ஹாதா யசீருன், இது மிக இலகுவான காரியம் இல்லையா? இதன் மூலமாக எல்லோருடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டுவிடும் இல்லையா என்று சொன்ன பொழுது முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், லா தகுல் ஸாலிக, அப்படி மட்டும் சொல்லாத, இது இலகுவான காரியம் என்றால் நீ சொல்லுகிறாய். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான், லவ் அன்ஃபக்த மா ஃபில் அர்தி ஜமீஅன் மா அல்லஃப்த பைன குலூபிஹிம், நீங்கள் பூமியிலே உள்ள அத்தனையும் செலவு செய்தாலும் உங்களுடைய இதயங்களுக்கு மத்தியிலே நீங்கள் இணக்கத்தை ஏற்படுத்த முடியாது. நீங்கள் பூமியிலே உள்ள அத்தனையும் செலவு செய்தாலும், மாஃபில் அர்தி ஜமீஅன், குர்ஆனுடைய வார்த்தை மாஃபில் அர்தி ஜமீஅன், பூமியிலே உள்ள அத்தனையும் செலவு செய்தாலும், எத்தனை கோடிகள் நீங்கள் வைத்திருக்கிறீர்களோ அத்தனை கோடிகளை நீங்கள் செலவு செய்தாலும், மா அல்லஃப்த பைன குலூபிஹிம், அவருடைய இதயங்களுக்கு மத்தியிலே இணக்கத்தை, அன்பை, பாசத்தை நீங்கள் ஏற்படுத்த முடியாது. வலாக்கின் அல்லாஹு அல்லஃப பைனஹும், நிச்சயமாக அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்துகிறான், அன்பை ஏற்படுத்துகிறான், பாசத்தை போடுகிறான். இணக்கத்தை, பாசத்தை, பிரியத்தை போடுவது என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உள்ளது. எனவே நீ இதை இலகுவானது என்று சொல்லிவிடாதே. அப்ப அல்லாஹ் பாசத்தை போடணும், அதற்கு பிறகு நீ போய் சந்திக்கணும், அதற்கு பிறகு நீ முசாபஹா செய்யணும், அதற்கு பிறகு நீ அவரை பார்த்து சிரிக்கணும். இது இலகுவான காரியம் அல்ல, இது அல்லாஹ்வுடைய நாட்டம் இருந்தாலே தவிர. கணியத்திற்குரியவர்களே, முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த வார்த்தைகளை சொன்னதுமே ஒரு ஹதீஸின் அடிப்படையில் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இரண்டு முஸ்லிமான சகோதரர்கள் சந்தித்து அவர்கள் இருவரும் கரங்களை பிடித்து கொண்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், சூழ் காற்று அடிக்கின்ற அந்த நாளையிலே, வேகமான காற்று அடிக்கின்ற அந்த நாளையிலே காய்ந்த இலைகள் உதிர்வது போல பாவங்கள் உதிர்ந்து விடும். அந்த பாவங்கள் கடல் நுரையளவு இருந்தாலும் சரியே என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவித்ததாக தௌரானியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கணியத்திற்குரியவர்களே, நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு ஒரு இலகுவான வழியை நபிகளார் இப்படி கற்றுத் தருகிறார்கள். இரண்டு நபர்களுக்கு மத்தியிலே அன்பு இருக்க வேண்டும், அந்த அன்பு சந்திப்பாக மாற வேண்டும், அந்த சந்திப்பு கை கொடுப்பதாக மாற வேண்டும், பிறகு புன்சிரிப்பாக, புன்முறுவலாக, சிரிப்பாக மாற வேண்டும். இது பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. இவைகள் அத்தனைக்கும் மூலமாக இருப்பது அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கின்ற அன்பு. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் இரு இதயங்களை இணைத்து விடுவானேயானால், அல்லாஹ் இரு இதயங்களை இணைத்து விடுவானேயானால் அதை யாராலும் அசைக்க முடியாது. மாலம் யஸஹ்ஸிஹ ஷைஅன், அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் உடைய வார்த்தை, யாராலும் அந்த இதயங்களை அசைத்து பார்க்க முடியாது. கணேசத்துக்குரியவர்களே, சில தம்பதிகளை நாம பார்க்கிறோம், அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு மத்தியிலே மிக அருமையான இணைப்பை ஏற்படுத்தி இருக்கிறான். சில தம்பதிகளை நாம பார்க்கிறோம், அவர்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் தஆலா இணைப்பை ஏற்படுத்தல. ஒரே வீட்டில் இருக்கிறார்கள், குடும்பம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், ஆனால் இணைப்பு இல்லை. நாம பார்க்கிறோம், கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில எப்பொழுதும் பிரச்சனை, எப்பொழுதும் சண்டை. கணவனை மனைவிக்கு பிடிக்காது, மனைவியை கணவனுக்கு பிடிக்காது. சில குடும்பங்கள்ல பார்க்கிறோம், கணவனும் மனைவியும் அவ்வளவு அந்யோன்யமாக, அவ்வளவு மகிழ்ச்சிகரமாக, அவ்வளவு அன்பாக இருக்கிறார்கள். கணியத்திற்குரியவர்களை என்றாவது யோசித்து பார்த்திருக்கிறீர்களா? இந்த இணைப்பு என்பது இவர்கள் ஏற்படுத்திக் கொள்வது அல்ல, அது அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பது. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய மரண நேரத்தில் தன் கூட இருந்தவர்களிடத்திலே சொன்னார்கள், நான் மரணித்ததற்கு பிறகு என்னுடைய ஜனாசாவை என்னுடைய மனைவி அஸ்மா பின்த் அமீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா குளிப்பாட்ட வேண்டும் என்றார்.
என்னுடைய மனைவியை ஜனாசாவை குளிப்பாட்டணும். கூட இருந்தவங்க கேட்டாங்க, ஏன்? என்னுடைய மனைவி என் இதயத்திற்கு நெருக்கமானவள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய வார்த்தை, என் மனைவி அஸ்மா இருக்கிறார்களே, என்னுடைய இதயத்திற்கு நெருக்கமானவர்கள், அவர்கள் அந்த காரியத்தை செய்தால் நான் மகிழ்ச்சி அடைவேன். அதே போன்று அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஜனாசாவை குளிப்பாட்டினார்கள். கணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா அவ்விருவருக்கும் மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் திருமண நாட்களிலே, திருமண சமயங்களிலே அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா, அல்லாஹ் இவ்விருவருக்கும் மத்தியிலே நீ இணக்கத்தை ஏற்படுத்துவாயாக துஆ செய்கிறோம். எல்லா இவ்விருவருக்கும் மத்தியிலே, என்னுடைய உள்ளங்களுக்கு மத்தியிலே நீ இணக்கத்தை ஏற்படுத்துவாயாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரே வீட்டிலே கணவன் மனைவியாக வாழ்வது என்பது வேறு, கணவன் மனைவியாக அன்பு கொண்டிருப்பது வேறு. நீங்கள் யோசித்து பார்ப்பீர்களே ஆனால் பல வீடுகளிலே கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு இருவருக்கும் மத்தியிலே இணக்கமும் இணைப்பும் அன்பும் இருக்கிறதா என்றால் அது மிக பெரும் கேள்விக்குறி. கணேச, அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சஹாபாக்கள் நண்பர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களிடத்திலே எவ்வளவு இணக்கமாக அன்பாக இருந்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் இந்த சமயத்திலே பார்க்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் வந்த பல சஹாபாக்களை மதீனாவில் இருந்த சஹாபாக்களோடு சகோதரத்துவ முறையிலே இணைத்து வைத்தார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வந்த பொழுது சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகோதரத்துவ முறையிலே இணைத்து வைத்தார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இணைத்து வைத்த அந்த நேரம் தான், அவ்வளவுதான். இதற்கு முன்னால் சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் பார்த்தது கூட கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருவரையும் சகோதரர்களாக இணைத்து வைத்தார்கள், அவ்வளவுதான். சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன வார்த்தைகள் என்ன தெரியுமா? அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களை பார்த்து, ஹலும்ம, இங்க வாங்க, உட்காருங்க, என்னுடைய சொத்திலிருந்து பாதி நான் உங்களுக்கு தந்துடுறேன். கண்ணியத்திற்குரியவர்களே, கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத ஒரு காரியம் அது. அது வார்த்தை. அது எங்கோ ஒருவர் வருகிறார், நம்மோடு இணைத்து வைக்கப்படுகிறார், நாம சேர்த்து வைத்த சொத்து கொடுத்துருவோமா பாதிய? கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் அவர்களுக்கு மத்தியில் அன்பை அதுதான் கவனிக்க. என்னுடைய சொத்திலிருந்து நான் பாதியை உங்களுக்கு தந்துறேன். இதை விட ஒரு வார்த்தை சொன்னார்கள், எனக்கு இரண்டு மனைவிகள் இருக்கிறார்கள், ஒரு மனைவியை நான் தலாக் விட்டு விடுகிறேன், அவர்கள் இத்தா இருக்கட்டும், இத்தா முடிந்ததற்கு பிறகு உங்களுக்கு நான் திருமணம் செய்து வைக்கிறேன்.
கண்ணியத்திற்குரியவர்களே, ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் அவருடைய அன்பு, அவருடைய அந்த பாசம், அவருடைய அந்த சகோதரத்துவம். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், பாரக்கல்லாஹு ஃபீ அஹ்லிக வ மாலிக, அல்லாஹ் தஆலா உடைய குடும்பத்திலும் உடைய செல்வத்திலும் பரக்கச் செய்வானாக. எனக்கு தல்லூனி அல சூக், எனக்கு கடை வீதியை காண்பீங்கள் போதும். ஏனென்றால் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் மிக பெரும் வியாபாரி, வியாபார தந்திரங்கள் தெரிந்தவர்கள். எனக்கு கடை வீதியை காமிங்க போதும். கடை வீதியை காண்பித்தார்கள், மிக பெரும் செல்வந்தர்களாக மாறி போனார்கள் என்பது வேறு ஒரு நிகழ்வு. கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணைத்து வைத்த அந்த மறுகணமே எவ்வளவு அன்பாக தன்னுடைய தோழர்களோடு இருந்து கொண்டிருந்தார்கள் என்பதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஆண்களிலே உங்களுக்கு மிக பிரியமானவர் யார் என்று கேட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆயிஷாவுடைய தகப்பனார் அபூபக்கர் சித்திக் தான். இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு கேள்வி கேட்டிருப்பாங்க, யா ரசூலல்லாஹ், மனிதர்களிலேயே ஐயுன்னாசி அஹப்பு இலைக்க, மனிதர்களிலேயே உங்களுக்கு மிக பிரியமானவர் யாருன்னு கேட்டிருப்பாங்க. ரசூலுல்லாஹ் ஆயிஷா அப்படின்னு ஃபர்ஸ்ட் வார்த்தை சொல்லிடுவாங்க. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அடுத்த கேள்வி கேட்பாங்க, ஆண்களிலே உங்களுக்கு அதிக பிரியமானவர்கள் யாருன்னு கேட்பாங்க. அபூபக்கர்னு சொல்லுவாங்க. அடுத்து கேட்பாங்க, அடுத்து யாருன்னு கேட்பாங்க, உமர்னு சொல்லுவாங்க. அடுத்து யாருன்னு கேட்பாங்க. இப்படியே வரிசையா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு பெயராக இடத்திலே சொல்லிக் கொண்டிருந்தார்கள் என அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய நண்பர்களோடு தன்னுடைய தோழர்களோடு எந்தளவு அன்பாக இருந்திருக்கிறார்கள் என்பதை கவனிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முறை சொல்லுவார்கள், பனூ இஸ்ராயீலுடைய காலத்திலே ஒரு மாடு ஒன்று இருந்தது. அந்த மாட்டின் மேல் ஒருவன் பெரும் சுமையை ஏற்றி வைத்தான். அந்த சுமையோடு அது நடந்து கொண்டிருந்த பொழுது ஃபல்தஃபத், அந்த மாடு அந்த அவனை திரும்பி பார்த்தது. பார்த்துவிட்டு சொன்னது, நாங்கள் இதற்காக படைக்கப்படவில்லை. அந்த மாடு சொன்னுச்சு, நான் இந்த சுமைகளை சுமப்பதற்காக படைக்கப்படவில்லை, நாங்கள் உழுவதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோம் என்று அந்த மாடு சொல்லியது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, கணியத்திற்குரியவர்களே, ஆதாரப்பூர்வமான புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபிகளார் அந்த வார்த்தையும் சொல்றாங்க, இந்த மாடு பேசுச்சின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாங்க. நபிகளார் சொன்னார்கள், நான் இந்த விஷயத்தை நம்புறேன்டா, அந்த மாடு பேசுற விஷயத்தை நான் நம்புறேன். நபிகளார் அதோடு நிறுத்தல, அபூபக்கரும் நம்புகிறார். நபிகளார் அதோடு நிறுத்தல, உமரும் நம்புகிறார்.
கணேசத்துக்குரியவர்களே, நண்பர்களுடைய அன்பு எப்படி இருக்கும் என்றால் அனைவர்களும் ஒத்த கருத்துடையவர்களாக மாறி போவார்கள். அப்படித்தான் உண்மையான நண்பர்கள் இருப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஒத்த கருத்துடைய முழுமையான நண்பர்களாக அன்பர்களாக இருந்தார்கள் என்பதற்குண்டான அற்புதமான ஒரு நிகழ்வு இது. கணேசத்துக்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு அன்பை போதிக்க வந்தவர்கள், இந்த உலகத்திற்கு ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அன்பு காட்ட வந்தவர்கள். அந்த அன்பு காட்டுவதிலே எந்த விதமான வித்தியாசத்தையும் காட்டாதவர்கள். தன்னுடைய தோழர்களாக இருக்கட்டும், தன்னுடைய மனைவிகளாக இருக்கட்டும், கண்ணியத்திற்குரியவர்களே, தனக்கு எதிரிகளாக இருக்கட்டும், தனக்கு தீங்கு செய்தவர்களாக இருக்கட்டும், இவற்றுக்கெல்லாம் மேலாக வாயில்லாத பிராணிகள் என்று சொல்லப்படுகிற விலங்குகள், அவைகளின் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பானவர்களாக இருந்தார்கள். அப்துல்லாஹ் இப்னு ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை ஒட்டகத்திற்கு பின்னால் உட்கார வைத்து சென்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஒரு அன்சாரியுடைய தோட்டம் இருந்தது. அந்த தோட்டத்திற்குள்ளே நபிகளார் நுழைந்தார்கள். அங்கு ஒரு ஒட்டகம் இருந்தது. அந்த ஒட்டகம் கண்களில் கண்ணீர் வழிந்தோடி கொண்டிருந்தது. நபிகளார் அருகிலே சென்றார்கள். அது கனைத்தது, பிறகு அழுதது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனுடைய காது மடல்களை தடவி விட்டார்கள். தடவி விட்டதற்கு பிறகு கேட்டார்கள், அந்த ஒட்டகத்துடைய சொந்தக்காரர் யார் என்று கேட்டார்கள். ஒரு அன்சாரி தோழருடைய பெயர் சொல்லப்பட்டது. அவர் அழைத்து வரப்பட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சொன்னார்கள், அல்லாஹ் தஆலாவை நீ அஞ்சிக் கொள்ள மாட்டாயா? உனக்கென்று ஒப்படைக்கப்பட்ட, உனக்கு உரிமையாக்கப்பட்ட இந்த ஒட்டகத்துடைய விஷயத்தை அஃபலா தத்தகி, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள மாட்டாயா? நீ இதற்கு உணவு கொடுப்பதில்லை என்றும் இதனை நீ கஷ்டப்படுத்துகிறாய் என்றும் என்னிடத்திலே முறையிடுகிறது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒட்டகங்களின் மீது நபிகளார் மிக அன்பாக இருந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை இப்படி சொல்லுவார்கள், பசித்த தாகித்த நாய்க்கு ஒருவர் தண்ணீர் புகட்டினார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், பிராணிகளுக்கு செய்கின்ற உதவிகளுக்கும் நன்மை கிடைக்குமான்னு கேட்டார். நபிகளார் சொன்னார்கள், உயிருள்ள ஒவ்வொன்றுக்கும் செய்கின்ற உதவிகளுக்கும் உங்களுக்கு நன்மை உண்டு என்றார். உயிருள்ள ஒவ்வொன்றிற்கும் செய்கின்ற உதவிகளுக்கும் உங்களுக்கு நன்மை உண்டு. கண்ணியத்திற்குரியவர்களே, உலகத்தில் யாருமே சொல்லாத வார்த்தை இது. பிராணிகள் என்று நாம் கருதுகிறோம் இல்லையா? அவைகளுக்கு என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்று நினைக்கிறோம் இல்லையா? அவைகளுக்கு செய்கின்ற உபகாரங்கள், அவைகள் மீது காட்டுகின்ற அன்பு, அவைகளுக்கும் நன்மை உண்டு. இன்னும் சொல்ல போனால் உயிரற்ற பொருட்களாக இருப்பதன் மீது நபிகளார் அன்பு செலுத்தி இருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில ஆரம்பத்தில ஒரு பேரித்த மரத்தினுடைய கட்டையிலே சாய்ந்து ஹுத்பா நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள். பேரித்தங்கட்டை வேரோடு இருக்கின்ற ஒரு கட்டை, அதான் சாஞ்சி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுத்பா நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள். பிறகு நபிகளாருக்கு என்று தனியாக மிம்பர் மேடை செய்ததற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பர் மேடையிலே ஏறி நின்று ஹுத்பா செய்ய ஆரம்பித்தார்கள். கணேசருக்குரியவர்களே, ஹதீஸிலே வருகிறது, நபிகளார் இந்த மரக்கட்டையை விட்டு பிரிந்து அந்த மேடையிலே ஏறியதற்கு பிறகு இந்த மரக்கட்டை அழுது கொண்டிருந்தது. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த மரக்கட்டை அழுதது, முனகியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நெருக்கம், அந்த ஸ்பரிசம் இல்லாமல் போனதே என்கின்ற ஏக்கம், என்கின்ற கவலை இது முனகியது என்பது ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு அருகாமையிலே சென்று அதனை தடவி கொடுத்தார்கள் என்பதாக வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அன்பை போதிக்க வந்தவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கும் அன்பை கற்றுக் கொடுக்க வந்தவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இஸ்லாத்தின் மீது சேரை வாரி இறைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மட்டுமே தன்னுடைய வாய்க்கு எதுவெல்லாம் வருகிறதோ அவைகளையெல்லாம் பேசிவிட்டு செல்வது விரோதிகளுடைய பழக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. சமீபத்திலே நடந்த ஒரு நிகழ்வில ஒருவர் பேசுகிறார். காரைக்குடியிலே இருக்கக்கூடிய 40-50 காரைக்குடியிலே சமீப காலத்திலே புற்றீசல்களை போல சந்துக்கு சந்து 40-50 மதரசாக்கள் வந்துவிட்டன. அல்ஹம்துலில்லாஹ், அப்படி வந்துட்டா சந்தோஷம் தான். அந்த அளவுக்கு மதரசா காரைக்குடி இருக்காங்கிறது தெரியல, இவர்களாக ஒரு கணக்கு. அல்ஹம்துலில்லாஹ் 40-50 மதரசா அவர்கள் கணக்கிட்டு வைத்திருந்தால் ரொம்ப சந்தோஷம், இன்னும் அதிகமாக காரைக்குடியில அல்ஹம்துலில்லாஹ். அப்படிப்பட்ட மதரசாக்கள் என்றால் உங்களுக்கு என்ன தெரியுமா கேட்கிறார் அவர். மதரசாக்கள் உங்களுக்கு என்ன தெரியுமா? உங்களுக்கு தான் தெரியாது என்று சொல்லி மேடையிலே பேசிக் கொண்டிருக்கிறார். மதரசாக்கள் என்றால் இஸ்லாத்தை கற்றுக் கொடுப்பது, அதோடு நிறுத்தி இருக்கலாம். தீவிரவாதத்தை கற்றுக் கொடுப்பது அபாண்டமான ஒரு வார்த்தை. மதரசா என்றால் என்னவென்று தெரியாது என்று கேட்டுவிட்டு அவரே தெரியாத ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்கிறார். தீவிரவாதத்தை கற்றுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, மதரசாக்கள் என்பது மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பது. மார்க்கம் என்பது இஸ்லாம், இஸ்லாம் என்பது அமைதி, இஸ்லாம் என்பது அமைதி, இஸ்லாம் என்றால் சாந்தம். தீவிரவாதத்திற்கும் இஸ்லாத்திற்கும் துளியளவும் சம்பந்தம் இல்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த முறை அமைதி முறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாமியர்களை ஒன்று சேர்த்ததே அமைதியின் மூலமாக. ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும். அல்லாஹ் தெளிவா சொல்வான், நபியே நீங்கள் அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நளினமாக நடந்தீர்கள், சாந்தமாக அமைதியாக நீங்கள் நடந்து கொண்டிருந்தீர்கள். வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்வி, நீங்கள் கடுகடுப்பானவராகவோ நீங்கள் கல்லுள்ள உடையவராகவோ இருந்திருந்தால், நீங்கள் தீவிரவாதியாக இருந்திருந்தால் என்பதனுடைய பொருள் வலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்வி லன்ஃபது மின் ஹவ்லிக், உம்மை விட்டும் ஒட்டுமொத்த உலகம் ஓடி போயிருக்கும். நபியே உங்க பின்னாடி ஒருத்தர் கூட வந்திருக்க மாட்டாங்க. அல்லாஹ் தஆலாவுடைய வார்த்தை அது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், நபியே நீங்கள் நளினம் உள்ளவர்கள், நீங்கள் அமைதியானவர்கள், நீங்கள் அன்பானவர்கள், நீங்கள் இரக்கமுடையவர்கள், நீங்கள் கிருபையுடையவர்கள். எந்த வகையிலும் உங்களிடத்திலே கோபம் என்பதே இருக்காது. அதன் மூலமாக நீங்கள் மக்களை மார்க்கத்தில் அழைத்தீர்கள், இஸ்லாத்தில் அழைத்தீர்கள். கூட்டம் கூட்டமாக இதை இஸ்லாத்திற்குள்ளாக மக்கள் வருகிறார்கள். அதற்கு காரணம் அன்பு, அன்பு, அன்பு மட்டுமே. எந்த வகையிலும் தீவிரவாதம் என்பது காரணமாகவே இருக்காது என்பது அல்லாஹ் கொடுக்கின்ற சர்டிபிகேட், ஒட்டுமொத்த உலகமும் கொடுக்கின்ற சர்டிபிகேட். கண்ணியத்திற்குரியவர்களே, ஏதாவது ஒன்று பேச வேண்டும், இஸ்லாத்தின் மீது சேவை வாரி இறைக்க வேண்டும் என்பதற்காக பேசப்படுகின்ற வார்த்தைகள் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்கட்டும், அல்லாஹ் தஆலா முறையாக அவர்களுக்கு விளங்க வைக்கட்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அத்துணை மதரசாக்களிலும் இஸ்லாம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது, அமைதி கற்றுக் கொடுக்கப்படுகிறது, மார்க்கம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது, அன்பு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அத்துணை மனிதர்களிடத்திலும் எப்படி அன்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அத்தனை உயிர்களிடத்திலும் எப்படி அன்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இவைகளை தவிர்த்து வேறு எதுவும் சொல்லிக் கொடுக்கப்படுவதில்லை என்பதுதான் யதார்த்தம், என்பதுதான் நிதர்சனம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா இது போன்ற சேரை வாரி பூசுபவருடைய மனங்களை அல்லாஹ் தஆலா மாற்றட்டும், அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்கட்டும். காரணம், இஸ்லாத்தின் மீது சேரை வாரி பூசுவது என்பது புதிதான ஒன்று அல்ல. கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் எப்பொழுது ஆரம்பமானதோ அப்பொழுதிலிருந்து கியாமத்து நாள் வரை இருந்து கொண்டுதான் இருக்கும். யுரீதுன லியுத்ஃபியூ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம், அல்லாஹ்வுடைய ஜோதி, அல்லாஹ்வுடைய ஒளியை இவர்கள் வாயால் ஊதி அணைத்து விடலாம் என்கிறார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி, அல்லாஹ்வுடைய ஜோதியை, அவருடைய ஒளியை பூர்த்தியாக்கியே தருவான். இது போன்ற சில்லறையானவர்கள் எல்லாம் பேசி எந்த ஒன்றையும் செய்துவிட முடியாது என்பதுதான் யதார்த்தம். ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் தஆலா இந்த மார்க்கத்தை ஒட்டுமொத்த உலகத்திலும் பூர்த்தியாக்கியே தீர்வான், இஸ்லாமிய ஜோதி பூர்த்தியாகியே தீரும் என்பதிலே இருவேறு கருத்துகளுக்கு இடமில்லை. கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அன்பை நமக்கு கற்றுத் தந்தார்களோ, எந்த அன்பை ஒட்டுமொத்த உலகத்திற்கும் காட்ட வேண்டும் என்று சொன்னார்களோ, அதே அன்பை காட்டி ஒட்டுமொத்த உலகத்தையும் நம் வசப்படுத்திக் கொள்ள அல்லாஹ் தஆலா கிருபை செய்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.